Thiruchendur Murugan கோவில்ல பல அதிசயங்கள் நிகழ்வது வழக்கமான ஒன்று. அந்த வகையில 30 வருடங்களாக வாய் பேச முடியாத வாலிபர் ஒருவர் திருச்செந்தூர் முருகன் அருளால வாய் பேசி உள்ளாரா. வாங்க அதை பத்தி temple rahasyamல தெரிஞ்சுக்கலாம். சென்னை திருவேற்றங்காட்டை சேர்ந்தவர் பாலாஜி என்பவர். 30 வயதான இவர் ஒரு சிவன் கோவிலில் உள்ள முதியவருக்கு பணிவிடை செய்து வருகிறார். ஒவ்வொரு வருடமும் கந்த சஷ்டியை முன்னிட்டு திருச்செந்தூர் வந்து விரதம் இருப்பது பாலாஜியின் வழக்கம். அதே போல அவர் கடந்த 2017ஆம் ஆண்டும் கந்த சஷ்டி விழாவை முன்னிட்டு சென்னையிலிருந்து திருச்செந்தூர் வந்தடைந்தாராம். கந்த சஷ்டி விழாவின் 4வது நாளன்று அவர் விரதம் கொண்டிருக்கையில் pasumai sithar என்று அழைக்கப்படும் வைத்தியலிங்கம் என்பவர் பாலாஜிக்கு ஓம் முருகா ஓம் முருகா போன்ற வார்த்தைகளை சொல்ல கற்றுக்கொண்டு கொடுத்தாராம். இந்த பயிற்சி அன்றைய நாள் முழுக்க தொடர்ந்ததாம். யாரும் எதிர்பாராத வண்ணமாக அன்று மாலை பாலாஜி என்பவர் ஓம் முருகா என்று ஓரளவிற்கு சொல்ல துவங்கினாராம். இதனை அடுத்து பயிற்சியின் அடுத்த கட்டமாக அம்மா அப்பா போன்ற வார்த்தைகளை pasumai sithar பாலாஜிக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். பல கட்ட முயற்சிக்கு பிறகு அம்மா அப்பா போன்ற வார்த்தைகளை பாலாஜி சொல்ல துவங்கினாராம். இது அங்கிருந்த அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியிருக்கிறதாம். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இதற்கு முன்பும் வாய் பேச முடியாதவர்கள் வாய் பேசிய அதிசயம் நிகழ்ந்துள்ளது. முருகனின் திருவடியை எப்போதும் பற்றி கொண்டிருப்பவர்களுக்கு அவர் நிச்சயம் ஒரு நாள் வினைகளை தீர்ப்பார் என்பதற்கு பாலாஜியின் இந்த கதையே ஒரு சிறந்த உதாரணமாகும்.
இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய சஜஷன்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல பல ஆன்மீக உண்மைகளையும் கோவில் ரகசியங்களையும் பற்றி தெரிந்து கொள்ள temple ragasiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.